பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனையை முன்வைத்து மதுரையில் ஹெச் ராஜா முழங்கியதற்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரு பிரிவினரிடையே சமூகத்தில் பதற்றத்தை உண்டு பண்ணி ம- மத மோதல்களை உண்டு பண்ணும் விதமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு அந்த அல்லாத மெ மெடல் மாதிரி வாங்கி குத்திக்குவாருன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று முக்கியமாக பார்க்குறேன், ஊடகங்களில் தொடர்ச்சியாக இந்த மூன்று நாட்களாக டிபேட்லாம் நடக்குது. அதிலெல்லாம் சங்கிக வந்து ஆதாரத்தை காட்டுறேன், கோர்ட்டு தீர்ப்பே எங்களுக்கு சாதகமாக இருக்குன்னுலாம் சொல்லி செருப்படி வாங்குறானுங்க, மானம் கட்டுறானுங்க.
ம். மானங்கர்றாங்க. ஆமாம்.
அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இந்த ஊடக விவாதத்தை நடத்துபவர்கள் திருப்பரங்குன்றம் மலை அதில் மேல் வந்து மாமிசம் தின்னுவது தவறு அப்படிங்கிற புள்ளியை வைத்துக்கொண்டு, அதாவது தர்காக்குள்ள நடக்குதா அது இல்லையாங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. அந்த மாதிரியே பாஜக விரும்பும் வண்ணமே இந்த விவாதத்தை கொண்டு வந்து பார்க்குறாங்க. அவங்க ஒன்று என்ன ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்கன்னா, அசைவம் உண்ணுவது, மாமிசம் உண்ணுவது என்பது புனிதக்கேடு, தவறானது. தமிழ்நாட்டில் பெரும்பான்மை மக்கள் உண்ணக்கூடிய ஒரு உணவு பழக்கத்தை அது தீட்டு என்றும் புனிதம் என்று கட்டமைக்கிற கடவுளுக்கு அது விரோதமானது என்றதும் கற்பித்து அதை அது அட்மிட் பண்ணிட்டு அதுக்கு மேலதான் இவனுங்க அந்த விவாதத்தையே நடத்திட்டு போறானுங்க.
ம்.
இது ரொம்ப ஆபத்தானது இல்லையா?
ஆபத்தான. ஆமாம்.
அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாட்டில் உள்ள போர்க்குடிகள் அல்லது ட்ரைபுகளுடைய சடங்குகளுடைய ஒரு தொட பண்பாட்டு தொடர்ச்சி தான் வழிபடும் இடத்தில் பலி கொடுப்பது, மாமிசத்தை படைப்பது,
இல்லைங்க, பெரும்பாலான கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு பிசிகளுடைய உணவு பழக்கம் அசைவ பழக்கம்.
ம் ம்
எம்பிசிஎலுக்கு நூறு சதவீத பழக்கம் வந்து மா மாமிசம் உண்ணும் பழக்கம்.
மாமிசம் உண்ணும் பழக்கம்.
பொங்கலுக்கு படையல் போட்டால் கூட கோழி அடித்து தான் படையல் போடுறான். என்ன இதுதான் வந்து வழி வழியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்போது அதை வந்து ஒரு குற்றமாக அவங்க மனசுக்குள்ளே பதிவு வைக்கக்கூடிய ஒரு வேலை இருக்குது பார்த்தீங்களா? அது எவ்வளோ திருட்டு.
ஏன்னா மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். டிபேட்டுகள்லையும் பங்கேற்று எங்களுக்கு இது ஒரு பிரச்சனையே இல்லை, இவனுங்க வெளியூர்ல இருந்து ஆள் இறக்கி இந்த சில்லற வேலையெல்லாம் பண்றாங்கன்னு.
ம்
அப்போ என்ன பேச வேண்டியதுன்னா, இந் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய உணவு பழக்கத்தை தான் இவனுங்க வந்து நொட்ட சொல்லிட்டு இருக்கானுங்க.
ம்
இதை மற்ற இடங்கள், இதே அதே மலையில் இருக்கக்கூடிய ஐயனார் கோயிலையோ கருப்ப கருப்புசாமி கோயிலையோ மாமிசத்தை தடை செய்வதுதான் இவருடைய நோக்கம்.
ம்
ஆனா அதை செஞ்சா மாட்டிக்குவோன்னு தான் இஸ்லாமியர்கள் மாமிசம் உண்ணுகிறார்கள் அப்படிங்கிற இடத்த கொண்டு போறான்.
செருப்படி விழுவும்னு நீ இப்போ அதை நம்ம நேற்றே கேட்டோம்ல, பதினெட்டாம் படி கருப்பில் வெட்டுறாங்கல்ல, கிடா வெட்டுறாங்கல்ல, மோய் நிப்பாட்டுறா அவங்க.
போய் புடி இல்லைங்க, அங்கேயும் பிரச்சனை பண்ணிட்டு தாங்க இருக்கானுங்க.
ம்
அங்கேயும் அது பெருமாள் கோயில், அது பெருமாள் கோயிலா, அது எப்படி பெருமாள் கோயில் ஆயிடுச்சுன்னு அது ஒரு தனி ஆய்வே இருக்கு, வரலாறே இருக்கு.
ம் வரலாறே இருக்கு. ஆமாம். ம்
அது ஒன்று. இவங்க அந்த அதையும் ட்ரை பண்றானுங்க. அதுக்கு முன்னோட்டமா தான் இவனுங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களை முன்னாடி வச்சுட்டா கூட்டம் கூடிட முடியும், சத்தமா பேச முடியும், ஓட்டரசியலுக்கு பயன்படுங்கிறதுனால அதை பண்றானுங்க.
ம்
இன்னொன்னு, தர்காக்கள் என்கிற இறந்த சமய பெரியவர்களை அடக்கம் செய்த இடத்தில் வழிபாடு நடத்துவதே கடுங்கோட்பாட்டு இஸ்லாமியர்கள் எதிரானது, ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா?
வகாபிஸ்டுகளை ஏத்துக்க மாட்டாங்க. ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்தில் மட்டும் ஏன் அது நடக்குதுன்னு ஒண்ணு பார்க்கணும். உண்மையில இப்ப பரதவர்கள் கடலெண்ணெயை கும்பிட்டு இருந்தாங்க, அது ஒரு தாய் தெய்வ வழிபாட்டுல இருந்த இடம். அங்கு கிறிஸ்தவ மதம் பரவும் போது அவர்கள் தங்களுடைய தாய் தெய்வ வழிபாட்டை அப்படியே விட்டுட்டுலாம் வர முடியாது. அதனாலதான் இயேசுவுக்கு மேல அன்னை மாதாவை வைத்து அப்படியே அந்த கடலெண்ணெய் வழிபாட்டை கண்டினியூ பண்ணிட்டு வராங்க.
ம். ஆமா.
இதே மாதிரி தான் இஸ்லாத்திலையும் இது மாதிரியான சில இடங்கள். அந்த தற்கால கொடிமரம் எப்படி வந்துச்சு?
ம்.
அவர்கள் அதற்கு முன்பு இஸ்லாத்துக்கு மாறுவதற்கு முன்பு என்னவாக இருந்தார்கள்?
அது தொல்லட்சத்தினுடைய தொடர்ச்சி தான் அது.
அங்கு மதுரை சுற்றுவட்டாரத்தில் வாழ்ந்து வந்த தமிழ் சாதிகள், தமிழ் குடிகள், அவர்களுடைய பண்பாட்டு தொடர்ச்சியை தான் இவங்க வந்து பலி கொடுக்கும் சடங்காக, மாமிசம் உண்ணும் சடங்காக கண்டினியூ பண்ணிட்டு வராங்க. இவங்க இதுல தான் கை வைக்கிறாங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு வந்து பலி சடங்கையோ அல்லது மாமிசம் உண்ணுவதையோ அது புனிதத்தன்மையை கெடுப்பது என்று பேசும் பார்ப்பனர்களுடைய அரசியலை புரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. என்னன்னா, ஆரியர்கள் என்று சொல்லப்படும் இவர்கள் வேத காலத்தில் பலி கொடுத்தவர்கள்.
ம்.
வேதம் முழுக்க பலி கொடுக்கும் சடங்குகள் விலாவரியாக இருக்கின்றன. இன்னும் புராண காலங்கள்ல இப்போ இவங்க சொல்றாங்கல்ல, ராமரு ராமருங்க அப்பா எல்லாம் அஸ்வமேத யாகம் பண்ணவர், யாகம் நடத்துவது என்றால் அதில் என்னென்ன அனிமல்ஸை போட்டு பலி கொடுப்பாங்கங்கிற வரைக்கும் விலாவரியா இருக்கு.
இல்லைங்க, பாலகுமாரன் எழுதி வச்சிருக்காரு, கிருஷ்ணனுக்கு பிடிச்ச உணவே வந்து சினையா இருக்க பசுமாட்டை வயிற்று அறுத்து உள்ளே இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டியை எடுத்து அதை கண்ணுக்குட்டியினுடைய கறியை நெய்யில் வறுத்து நெய்யில் வறுத்து அந்த க கறியை தேனில் ஊற போட்டு வச்சாதான் கிருஷ்ணனுக்கு பிடிக்குங்கிறத வந்து இவங்க எழுதி வச்சிருக்காங்க வேதத்தில்.
இவங்க திருமுருகாற்று படையிலிருந்து சாம்பிள் காட்டியாச்சு, ஆட்டை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம், முருகனுக்கு பிடித்த உணவு
காலகாலமாக இவர்களுக்கும் மாமிசம் உண்ணுவதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்போதிருந்து இவர்கள் அதை தீட்டாக்கினார்கள் என்பதுதான் பார்ப்பனிய எதிர்ப்பு என்கிற பாயிண்டை புரிந்து கொள்வதற்கான சரியான இடம். ஆரிய இனம் என்கிற அந்த கும்பல் அவர்கள் உள்ளே வந்தபோது அது ஒரு சாதாரண ஸ்டெப்பி ப பகுதியைச் சேர்ந்த ஒரு பழங்குடி. உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பழங்குடிகளையும் போல மாமிசம் உண்டு, கால்நடைகளை பலி கொடுத்து கடவுளை வேண்டிக் கொள்கிற அது ஒரு குழு, அவ்வளவுதான்.
குதிரையை சாப்பிட்ற ஒரு கும்பல் அது.
இங்க நம்மிடமிருந்து நிறத்திலும் இனத்திலும் பண்பாட்டிலும் வேறொன்று என்பதை தவிர அவங்க கிட்ட வேற எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஏன் நம்ம வந்து ஆரிய எதிர்ப்பு என்று சொல்லாமல் பார்ப்பனிய எதிர்ப்பு என்று சொல்கிறோம்னா, ஆரியர்கள் என்பவர்கள் ஒரு பழங்குடி, ஸ்டெப்பி பகுதியைச் சேர்ந்த ஒரு பழங்குடி நோமேடிக் ட்ரைப்ஸ் தான். இன்றைக்கும் பாரசீகத்தில் முஸ்லிம்களாக மாறிவிட்டு அதே இனத்தினர் இருக்கிறாங்க.
ஆமாம்
அவங்க என்ன அங்க சனாதனம்னு ஒரு சட்டகம் போட்டு இருக்கக்கூடியவர்களில் பெரும்பான்மையினரை வந்து சுரண்டி திங்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஆமாம், வர்ண பேதம் நால் வர்ண பேதம்லாம் அமைச்சா இருக்காங்க.
அது இங்கதானே இருக்கு. கிளம்பி வந்த இடத்துல இல்லாதது இங்க இருக்குன்னா அது என்ன?
ம்.
அவர்கள் வரும்போது இங்கு தங்களுக்குள்ளேயே பிராமண, சத்திரிய, வைசிய என்று சோசியல் ஸ்ட்ரக்சரோட வர்றாங்க. நான்காவதாக இங்கு இருக்கக்கூடிய திராவிடர்கள், நாகர்கள், தஸ்யுக்கள் என்று இவர்கள் எதிர்ப்பாக பார்த்த அந்த கரு நிற தோல் கொண்டவர்களை என்னவா சேர்ப்பதுங்கிறப்ப அவங்க சமூகத்துக்குள்ள நான்காவது வர்ணமாக சூத்திரர்களாக, பணியாட்களாக அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார். இதற்கு அப்புறமும் வந்து காட்டுக்குள்ள விரட்டி விட்டவங்களுக்கு வேற பேர் வச்சாங்க.
ஆமாம்
இந்த நான்கு வர்ணத்துக்குள்ளேயும் வராம வேடர்கள், பல பழங்குடிகள்னு அவங்க வனத்துக்குள்ள துரத்தி விட்ட கதை இருக்கு.
ஆமாம்.
அவங்க இங்க வந்து வெற்றிகரமா செட்டில் ஆகும்போது போர் செய்தோ எப்படியோ இங்கு ஒரு செட்டில்மெண்ட்டாக ச ஒரு சமூகமாக அவர்கள் உருவாகும் போது திராவிடர்களை வெல்ல, இவர்கள் அவர்கள் பாஷையில் சொல்லணும்னா தஸ்யுக்களை வெல்ல வீரம் மட்டும் போதாது, கடவுளின் துணை வேண்டும், மந்திரங்களின் துணை வேண்டும், உதவி வேண்டும்னு அதற்கு அதை அந்த அதற்கான மந்திரங்களை சொல்லுவதாக, புரோகிதம் பண்ணுவதாக அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை அந்த ஆரிய குழுவுக்குள்ளிருந்தே பிராமணர்கள் மட்டும் கட்டி எழுப்பி கொண்டார்கள்.
ம். இந்த இந்திரன் இந்திரனுடைய உதவி வேண்டும்,
அது பல நூற்றாண்டுகள் தாண்டி வரும்போது அந்த இதுல சண்டை பண்ற குழுவை விட புரோகிதம் பண்ற குழுவுக்கான முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க தொடங்குது. உற்பத்தி தொழில், விவசாயம் மாதிரியான இதுல எல்லாம் எந்த உழைப்பையுமே போடாமல் வெறுமனே புரோகிதம் மட்டுமே செய்யறதும் மந்திரம் ஓதுவதும் மட்டுமே இவர்களை சுரண்டி தின்ன போதும் அப்படின்னு ஒரு சூத்திரத்தை உருவாக்கி மூவாயிரம் ஆண்டுகளில் கொழுத்து வளர்ந்த ஒரு கிருமி லேயர் தான் பார்ப்பனியம்.
ம். அது அதுக்கான ரொம்ப எளிய எடுத்துக்காட்டு தான்.
அதனாலதான் ஆரியத்தை எதிர்க்காமல்
ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு பையன் மேலே வந்து ஒருத்தன் தண்ணியை போட்டு ஒன்று கடிச்சான்.
ம்
கடைசியில் அந்த என்ன சொன்னான்னா, அவர் எங்கள் ஊருடைய பண்டிட்ஜி, அவர் இப்போ அவர் வந்து மன்னிச்சிடலாம், பாதிக்கப்பட்டவனே சொல்கிறான்.
ம் ம் அப்படின்னு அவன் பாதிக்கப்பட்டவன் சொன்னான்.
இதுதான் வந்து அதனுடைய வெற்றி, பார்ப்பனியத்தினுடைய வெற்றி எதுனா இதுதான்.
அது சோ இவர்கள் பல நூற்றாண்டுகளாக உருவாக்கி இந்த ஸ்ட்ரக்சர் சனாதன ஃபார்முலாவைத்தான் நாம் எதிர்க்கிறோமே அல்லாமல் ஆரியர்களை அல்ல. அது சாத்தியம் இல்லை.
ம்.
அவங்க இங்க கலந்து இங்க இருக்கக்கூடிய செவந்த தோல் இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் அவங்களுடைய இது கலந்துருச்சு இல்லையா?
ஜீன்கள் இருக்க தான் செய்யுது. ஆமாம்,
ஆரியர்கள் மூவாயிரம் வருடம் முன்பு வந்த வந்தேரிகள் என்றால் நாம் அறுபதாயிரம் வருடங்கள் முன்பு வந்த வந்தேரிகள், அவ்வளவுதான். இந்த நிலத்துக்குன்னு யாரும் கிடையாது, எல்லாரும் ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பி வர்றதுதான்.
அவ்வளோ.
ஒரு சமூக சட்டகத்தை உண்டாக்கி நம்மை இழிவானவர்களாக நடத்தக்கூடிய போக்கு தான் வந்து எதிர்க்கப்பட வேண்டியது, உடைக்கப்பட வேண்டியது. அதை விட முக்கியம், பெரும்பான்மை மக்களுடைய உணவு பழக்கத்தை இன்றைக்கு அவர்களிடமே வந்து தீட்டு என்றும் அசுத்தம் என்றும் கற்பிக்கக்கூடிய அரசியலை உணராத அளவுக்கு நம்மவர்களையே வந்து தாழ்வு மனப்பான்மை பீடித்து ஆட்டுது.
ம்.
அது எப்படிடா அசைவம் வந்து மாமிசம் தீட்டா போச்சு, அது என்ன கணக்குல அது அசுத்தம்னு சொல்ற?
போச்சு.
அது அசுத்தம்னா அப்ப திங்கிற நாயாரு?
ம்.
இந்த கேள்வியில முதல்ல எழணும்.
வாரத்தில் ரெண்டு நாள் கறி திங்காத வீடு தமிழ்நாட்டில் இருக்குதா?
ஏன்?
ஆ?
ஆனா அதை வந்து அவன் வந்து முருகனுக்கு அசுத்தமாயிருச்சு, புனிதமான மலை கெட்டு போச்சு, கோவில் புனிதம் கெட்டு போச்சுன்னு சொல்றான்னா எதனால கெட்டு போச்சு?
ம்.
சாணியை புடிச்சு பிள்ளையார் வச்சா புனிதமாகுதுங்கிற, நான் திங்கிற உணவை வச்சா,
ஆ, மூத்திரத்தை கோமியத்தை தெளிச்சா சரியா எல்லா இதுவும் போயிருதுங்கிற
ஆனா நான் திங்கக்கூடிய உணவு உனக்கு பிரச்சனையா இருக்குன்னா அப்போ அந்த பாயிண்டை பேசுவது கிடையாது.
பிரச்சனையா இருக்குன்னு. ம்.
அதுதான் இங்க பேச வேண்டிய முக்கியமான புள்ளி.
இல்லை, இதுக்கு எதிராக வந்து எதிர்கலாச்சாரமாக நம்பிக்கை உள்ளவர்கள் போராட்டம் பண்ணணும், கெடா வெட்டும் போராட்டம் பண்ணணும்.
ம் ம்
ஏன்னா இப்போ ஆடு கோழி தலையப்போ வந்து மா மாக்காய்க்கா வந்து என்ன பண்ணாங்கன்னா கெடா வெட்டும் போராட்டம் நடத்தினாங்க. அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு அன்னைக்கு.
இன்றைக்கு வந்து ஊடகங்கள் கடந்த காலங்களைப் போல இல்லை. இன்னைக்கு திமுகவுடைய முற்போக்கே போதாது, அதுலயே போதாம இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ஊடகங்கள் வந்திருக்கு.
ம். எப்படி இவ்வளவு கூட்டம் சேர்ந்தது? ஏன்னா கூட்டம் அவன் வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்து வேன் பிடிச்சி ஆட்களை வந்து சேர்த்து இதை வந்து ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க. ஏன்னா இதை வந்து ப்ராப்பராக ஒரு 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 அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றலாங்கிற ஒரு ட்ர பல முயற்சிகள் இது ஒரு முயற்சி. அவன் தமிழ்நாடு முழுக்க அந்த ஆட்களை கூட்டம் சேர்த்துருக்கான். ஏன் திமுக காரனை கேட்குறான், எப்படி திமுக அரசு எப்படி வந்து இவ்வளோ கூட்டம் சேர அனுமதித்தது?
என்ன செய்திருக்கணும் சொல்லு.
கோர்ட்டு போராடுறதுக்கு அனுமதி கொடுக்குறான். ஏழு கிலோமீட்டர் தள்ளி பழங்கானத்தில் அனுமதி கொடுக்குறான், ஆறு கிலோமீட்டர் தள்ளி. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
இல்ல, அதுலயே ஒரு பாயிண்ட் இருக்குங்க. நீங்க கோர்ட்டின் நடைமுறை எப்படி இருக்குங்கிறது ஒண்ணு. இவர்கள் வந்து வாதம் இப்படி வைக்கணும்னு சொல்றாங்கல்ல, வாதம் இப்படி வைக்கணும்னு எப்படி ஷார்ட் அடிக்கணும்னு நீ சொல்லிட்டு நீ போயிருவ.
ம்
ஆனா கோர்ட்ல ஒரு ஜட்ஜை பார்த்தாலே இந்த ஜட்ஜு என்ன மென்டாலிட்டியில் இருக்காரு, இதில் குறைந்தபட்சம் நம்மளுடைய இதை என்னதை சாதிச்சுக்கணும், இப்படித்தான் வந்து அதில் பொறுப்புள்ள ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞர் பார்க்க முடியும்.
ம்
நேற்றைக்கு ஒரு வழக்கறிஞர் நேற்று பேசுறாரு, தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர் வந்து ஜட்ஜு கிட்ட இந்த பாயிண்டை எல்லாம் அடிச்சு பேசல, நானா இருந்தேன்னா அடிச்சு பேசியிருப்பேன்.
ம்
பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அரசாங்கத்துடைய பார்வை அந்த திருப்பரங்குன்றத்தில் இவர்கள் போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும்.
ம்
ஏன்னா இவனுங்க அந்த இடத்துக்கு போனானுங்கன்னா அதுதான் அவனுங்க விரும்புறானுங்க.
விரும்புகிறாங்க.
அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி பழங்கானத்துல இவங்க பண்றாங்கன்னா, மதுரையில பண்றாங்கன்னா பண்ணிட்டு போங்கிறது தான் குறைந்தபட்சம்.
பழங்கானத்துங்கிறது மதுரைங்க. ம் ஆமாம்
நீ இவன் எப்படியும் கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சுங்க.
ஆமாம்.
நீதிமன்றம் நியாயமா ஒண்ணு நடந்திருந்துச்சுன்னா இதுல பிரச்சனை பண்ற, இதுல போராடுவதற்கு என்ன இருக்கிறது? அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பின்படி அவர்களுடைய இடம், அவர்களுடைய இடத்துல அவங்க பலி கொடுத்தா என்ன, அவங்க எந்த உணவை சாப்பிட்டா உனக்கு என்னன்னு கேட்கணும். அதை கேட்காம இப்படி சாப்பிட்டவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்னன்னு கேட்கும் போதே இந்த வழக்கை இந்த நீதிபதிகள் எந்த இடத்துக்கு கொண்டு போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதுல வந்து நான் சொல்ற மாதிரி நீ வாதாடணுங்கிற அப்போ பிரச்சனை என்னன்னா, நீதிபதியுடைய இந்த வாதத்தை எதிர்க்க முடியாமல் அல்லது அதை பற்றி பேச விரும்பாமல் அப்படியே டாபிக்கை கொண்டு வந்து திமுக பக்கமே நிறுத்துவதுதான் இவருடைய பார்வையா இருக்கு.
ம் ம்
திமுக அரசுடைய நிலைப்பாடு இதுல என்ன?
இல்லை, இதில் பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆர்எஸ்எஸ் பேரணி சொல்லலாம். ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு நம்ம வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், தடை இது பண்ணுறாங்க. அனுமதி கொடுக்கும்போது தமிழ்நாடு அரசு கேட்கக்கூடிய நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. யார் யார் கலந்துக்க போகிறாங்க, யா அவர்களெல்லாம் எங்கேருந்து வராங்க, அவருடைய ஆதார் கார்டு இதெல்லாம் வேணும்னு சொல்லி இவங்க தமிழ்நாடு அரசு கேட்குது. உயர்நீதிமன்றம் கொடுத்துட்றான். இதை கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ் கும்பலுமே மாட்டிக்குமேன்னு சொல்லிட்டு அவன் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறான். இதை நிபந்தனைகளை தளர்த்தணும்னு சொல்லி போகிறான். அங்கே போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து தான் பேரணி நடத்துகிறான். பேரணி நடத்துகிறான், வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறான். ஏன்னா இவ்வளவும் பண்ணுறான். ஏன்னா இந்த மாதிரி வந்து இவ்வளவும் பண்ணதுக்கு பிறகும் கூட போலீஸ் வந்து அதை கட்டுப்பாடாக நடத்த போய் இப்போ ஒரு வருஷம் ஆச்சா, ரெண்டு வருஷம் ஆச்சா, அதுக்கப்புறம் அது அதோடு அது அப்படி சல சல சலச போச்சு.
இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் திமுக அரசுடைய நிலைப்பாடு என்ன, திமுகவுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் டிபேட்ல திமுக சார்பில் செய்தி தொடர்பாளர்கள் வந்து பேசுகிறார்கள். இதில் இஸ்லாமியர்களுக்கு அந்த சிக்கந்தர் தர்காவில் வழிபடுபவர்களுக்கான உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும், கோர்ட் என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்ய வேண்டும் தான் அவர்கள் பேசுகிறார்கள். அதையெல்லாம் விட்டுட்டு அந்த ஆர்டிஓ என்ன பண்ணார், அந்த ஆர்டிஓ எதிர்த்திருக்க வேண்டாமா அப்படின்னு வேறொரு தளத்துக்கு இதை கொண்டு போற மாதிரி, உண்மையா அபிஷியலா இதில் யாருடைய பக்கம் திமுக நிற்குதுன்னு பாக்குறதுக்கு திமுக தலைமை என்ன சொல்லுது, திமுகவுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும்.
ம் ம்
அதிமுக இதற்கு சம சமரச பேச்சுவார்த்தைக்குள்ள கலந்துக்க மாட்டேன்ட்டு போகுது.
ம்
இன்னைக்கு நவாஸ்கனி மேல போனதுதான் பிரச்சனைன்னு செல்லூர் ராஜு பேட்டி கொடுக்கிறார்.
ம்.
அதிமுக இந்த விவகாரத்தில் தன்னுடைய நிலைப்பாடு என்னன்னே சொல்றதில்ல, பாஜக இதில் சல்லித்தனம் செய்யுதுன்னு கூட அவங்க ஒத்துக்கிறது இல்லை.
ம்.
அவங்களுக்குள்ள கள்ள கூட்டணி அந்த அளவுக்கு இருக்கு. இப்படி அதிமுக இருக்கும்போது அதை பத்தி விமர்சிப்பதற்கு இவர்களுக்கு வாய் வரதில்லை. இந்த ஒட்டுமொத்த இதையும் கலவரம் பண்ணுவதற்கு தோதாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜக, அந்த பாஜகவை பற்றியும் பேசாமல் திமுகவை இதில் எப்படி சுவைக்கலாம்னே நீங்க பார்த்து இவர்களுடைய ஒட்டுமொத்த சக்தியையும் திமுகவை இதில் குற்றஞ்சாட்டுவதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் யாருக்கு உதவுகிறார்கள்?
ம். ம்.
அதான் என்னுடைய எளிமையான கேள்வி. ஆர்டிஓ வந்து திராவிட திம்மியா இருக்கணும்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாது.
நான் அவர் அந்த ஆர்டிஓ உடைய நடவடிக்கைகளுக்கு முட்டு கொடுப்பதோ அவர் என்ன செஞ்சாருங்கிறத டீகோட் பண்ணுவதோ என்னோட வேலையில். ஆனால் ஆர்டிஓவையும் அரசு வழக்கறிஞரையும் டீகோட் பண்ணுவதை விட இதில் முக்கியமான பாயிண்ட், திமுக இதில் என்ன சொல்லுகிறது, அரசாங்கம் இதில் என்ன ஸ்டாண்ட் எடுக்குது, யாருடைய பக்கம் அது நிற்க பார்க்கிறது.
ம். ம்.
இத்தனை பிரச்சனைகளுக்கு பிறகும் பாஜகவின் அரசியலுக்கு எதிர்ப்பாக அது செயல்படுதா இல்லையா, இந்த இந்த பாயிண்ட் தான் நான் பார்க்கணும்.
ம்.
இதை விட்டுட்டு பாஜகவை சீன்ல இருந்து தள்ளிட்டு அவன் பண்ணத்தான் செய்வான், நீ ஏன் தடுக்கல?
ம்.
இந்த விவகாரத்தில் பாஜக திமுக அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை திட்டமிடுகிறது என்றால் முப்போக்காலனுடைய வேலை பாஜகவுடைய இந்த எச்சத்தனமான அரசியலை அம்பலப்படுத்துவதற்கு தன்னுடைய சக்தியை செலவு செய்வதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, மாறாக இதை திமுகவின் போதாமை, இந்த கூட்டத்தை அது தடுத்திருக்க வேண்டும், என் வா வாட்டத்தை போக்கி இருக்க வேண்டும், வாழ்க்கை பாட்டத்தை மாற்றி இருக்க வேண்டும், இன்று சட்டத்தை நீட்டுவோர்லாம் வசனம் பேசுவோம்.
ம். வாட்டத்தை போக்கி
நீங்க வந்து கோ பெட்டிஷனராக இதாகி நீங்க விருப்பம் போல வாதாட வேண்டியதானே. இது என்னன்னா, கபில் சிபல் இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அவர் வந்து கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை எதிர்த்து பாலி பொலிட்டீஷியன் டோன்லேயே அடிச்சு விடுவார். அவருக்கு போக போறது ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த வழக்கில் அவருக்கு எதிராக தீர்ப்பு வரும்னு அவருக்கு தெரிஞ்சாலும் அவர் பேசி விட்டுட்டு வந்து அது மூலமா தனக்கு மைலேஜ் ஏற்றிக்குவார்.
ம்.
ஏன்னா அவர் அடிப்படையில் வழக்கறிஞர் என்பதை தாண்டி ஒரு அரசியல்வாதி.
அரசியல்வாதி.
அவருக்கு செய்திகளில் கபில் சிபல் ஆவேசம்னு வருகிறதுனா அதுவே அவருக்கு போதும். கோர்ட்ல தீர்ப்பு வருது, என்னவா வருதுங்கிறத பத்தி பிரச்சனை கிடையாது.
அதான் அதான் ஸ்ட்ரைக் ரேட் மேட்டர் கிடையாது அவருக்கு.
அப்போ இதே மாதிரி ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞரும் வாதாடணும்னு நீங்க கேட்கறது இருக்கு பாத்தீங்களா. நீங்க இது என்னன்னு போய் இதுல இப்படித்தான் போகும்னு தெரியும், அந்த இந்த நீதிபதி என்னவாக தீர்ப்பளிக்கிற மூடுல இருக்காருன்னு தெரியும்.
ம்.
எங்களுடைய த வேலை, அரசாங்கத்துடைய பார்வை இதில் திருப்பரங்குன்றத்தில் அவர்கள் போராட்டம் செய்யக்கூடாது, அவர்கள் அதற்குள்ளே வரக்கூடாது, பிரச்சனைக்குரிய இடத்துக்கு இந்த கலவர கும்பல் வரக்கூடாதுங்கிறதான் நோக்கம்னா, அதற்கு வெளியில இவங்க எங்க நீங்க போராட்டம் செய்யலாம் அப்படின்னு கேட்டா இன்னொரு ஆப்ஷனை காட்டுறது தான் அதுல இருக்கக்கூடிய வேலை.
சரிங்க, அரசு தரப்பு நோக்கம். ம்.
வேலையை முடிச்சு
ஜனநாயக நாடுங்க இது. இது ஜனநாயக நாடு.
இதை நீங்க எப்படி போய் விளக்கமா சொல்லணும் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க.
ம். அதெல்லாம் தர முடியாதுங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? தர முடியாதுன்னா எப்படி, ஏன் தர முடியாது? போராடுறதுக்கு அனுமதி கிடையாதா அப்படிங்க.
ம்
ஏன்னா ஒரு ஒரு ஜட்ஜு வந்து சொல்கிறாரு, ஒரு சவுக்கு சங்கர் என்ன பேசுனாலும் இனிமேல் ரிமாண்ட் பண்ணாதீங்கன்னு நான் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு உத்தரவிடுவேன், உத்தரவிடுகிறேன்னே சொல்கிறாரு.
ம்
இதுவும் நடக்குது நாட்டில். ஒருத்தர் வந்து என்ன வேணாலும் பேசுவானா, அவனை ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொ ஒரு ஜட்ஜி சொல்கிறாருங்கிற ஒரு சூழல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படியான சூழலில் ஒரு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் தானே முயற்சி பண்ணுவார். அவரை வந்து இந்துத்துவ ஜின்னா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
அதாவது ஆர்டிஓ என்னவா இருக்கணும், மாவட்ட நிர்வாகம் சங்கியா இருக்குமாங்கிற ஐயம் வருகிறது.
ம். ம்.
அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆர் எஸ் எஸ் வார்த்தைகளில் பேசுகிறார்லாம் சொல்றாங்க.
சைனா
எனக்கு இவங்க மேலதான் டவுட் வருது. இவங்க பாஜகவை இதுல இருந்து தப்பிக்க வைத்து விட்டு பாஜகவுடைய கலவர நோக்கத்தை அம்பலப்படுத்துவதை விட்டுட்டு இதுலயே நீங்க சுத்திட்டு இருக்கிறத பார்த்தா இவங்களுக்கு பின்னாடி தான் பாஜக இருக்குதோங்கிற ஐயம் வருது.
ம்.
இன்றைக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டா அப்படி விஜய். ஆனா அரசியல் பேசுவதை விட அவருடைய தவைக்கன் தொண்டர்களுக்கு விடாமுயற்சி படத்துடைய இன்டர்வல் கிளிப்பிங்ஸை போட்டு ட்ரெண்டாக்கி, அதாவது பார்க்க பார்க்க போறவங்களுக்கான சுவாரஸ்யத்தை குறைப்பது.
ம். ம்.
ஆனால் இதுதான் இவங்களுக்கு வந்த தெரிஞ்ச வேலை.
ம்.
அவங்கள சொல்லி நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. இதை இவர்கள் பண்ணி கொண்டிருக்க அவருடைய மூத்த தற்குறியான விஜய் இன்னைக்கு வந்து அது விஜய் அறிக்கை விட்டாருன்னு சொல்லுவது கூட லாஜிக்கலி தப்பு.
கையெழுத்து போட்டார், கை சாத்திட்டார்.
அவர் எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்பார், கை இவர் எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்பார். இவங்க வந்து சாதிவாரி சர்வேவை பற்றி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது இந்தியாவிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்க வேண்டிய ஒரு சென்சஸை இன்றைக்கு வரைக்கும் எடுக்காமல்
பதினொன்றுக்கு அப்புறம் இருபத்தொன்னுல எடுக்கணும், பத்து வருஷத்துக்கு.
இருபத்தொன்னுல எடுத்திருக்கணும்.
ம்.
தேர்தல் வருதுன்னு சொல்லி தள்ளி போட்டானுங்க.
இல்லை, கோவிட் காரணத்தை சொன்னாங்க அப்போ.
அடுத்து தேர்தல் வந்துருச்சு, தேர்தலும் முடிஞ்சிருச்சு.
ம். ஆமாம்
இப்ப மூன்றாவது டைம் ஆட்சியும் பாதி முடிய போது.
ஆமாம்.
இப்போது வரைக்கும் அதுல எந்த நடவடிக்கை எடுக்காம போட்டு தூங்கிக்கிட்டு இருப்பது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை கணக்கெடுப்புடன் கூடிய சென்சஸை எடுக்கணும்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பி வருஷமாக போகுது.
ம்.
இதுல உண்மையிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று இந்த தற்குறிகளுக்கு நோக்கம் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு பக்க அறிக்கையில ஒன்றிய அரசை நோக்கி ஏதாவது கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம்.
ஒன்றிய அரசை பேருக்கு ஒரே வார்த்தையில கடந்து போயிட்டு அதை யார் செய்யணுமோ, யாருகிட்ட அதற்கான அதிகாரம் இருக்குதோ அவங்க விட்டுறது.
ம்.
பாமக ஒண்ணு கேட்டுட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நாளா கேட்டுருக்கு. அவங்க மட்டும் தான் கேட்கறாங்க. ஏன் அவங்க மட்டும் கேட்கறாங்கன்னா அவர்களுக்கு சென்சஸே தேவையில்லை.
அவங்களுக்கு நம்பர் இப்போ இப்போ என்ன நம்பரு?
அவர்களுக்கு சர்வே எடுத்து அவர்களுடைய சாதி, அவர்கள் யாரிடம் ஓட்டு வாங்க காத்திருக்கிறார்களோ அந்த சாதியுடைய எண்ணிக்கையை மட்டும் சொன்னா போதும். இதை வைத்து எடப்பாடியிடம் பேரம் பேசலாம், பாஜகவிடம் பேரம் பேசலாம், இவ்வளவுதான்.
இல்லைங்க, அதுக்கு அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேணாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னே இருக்கு. நீ என்ன பதினஞ்சு வருஷத்துல நீ என்ன ஏதாவது
டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா வளர்ந்துற எல்லா சாதியும் எந்த ரேஷியோவில் மக்கள் தொகை வளருதோ அதே ரேஷியோல தான்.
இன்னும் சொல்ல போனா இவங்க வந்து குற்றம் சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் அதிகமாக குற்றம் பிள்ளை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
அது உண்மை அல்ல.
அது உண்மையில்லை, அதுவும் அதே ரேஷியோல தான் உயர்ந்துட்டு போகுது. என்ன?
அப்போ இந்த மாதிரியான சர்வே எடுப்பதன் நோக்கம் என்ன?
ம்.
பீகார் எடுக்குது, ஆந்திரா எடுக்குதுன்னா எடுத்ததை வைத்து நீங்கள் வச்சுக்கலாம், வச்சு பூசை பண்ணலாமே தவிர இதை வைத்து இடஒதுக்கீட்டு சட்டத்துள் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் செய்ய முடியாதுன்னு நீதிமன்றங்கள் திரும்ப திரும்ப தூக்கி வீசிடுது. இந்த சர்வேவை நீங்கள் ஏதாவது
சக்கரைன்னு எழுதி வாயில நக்கிக்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், இடஒதுக்கீட்டுக்குள் இந்த சர்வேவை வச்சு நீ ஏதாவது பண்ணினீன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் இந்த சர்வேவுடைய பயன் என்ன? பாமகவுக்கு அதுல பயன் இருக்கான்னா ஆமா இருக்கு. என்னன்னா அதுல ஒரு நம்பர் வரும் இல்லையா, அந்த நம்பரை வச்சு அவர்கள் அரசியல்ல பேரம் பேசலாம். சாதி கட்சி அவங்க நடத்திட்டு இருக்காங்க. தவக்கன் தற்குறி நீ என்ன சாதி கட்சியா நடத்துற?
வசூல் ரேட்டு வேணா மங்காத்தா எவ்வளோ வசூல், விழாமிர்ச்சி எவ்வளோ வசூல் வேணா நீ கேளு.
இவங்க எதுக்கு அதை கேட்கறாங்கிறதுனா இதுல என்னன்னா நாலு வருஷமா செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் தப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை இதில் காப்பாற்றி, அதாவது இந்தியாவிலேயே அதிக இடஒதுக்கீட்டை உறுதி செய்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
ம். ம்
தமிழ்நாட்டுடைய அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை இந்தியாவில் இதுவரை வேறெந்த மாநிலமும் கிட்ட கூட நெருங்க முடியல. இந்தியாவிலேயே அதிக இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அதை கனவில் கூட சாதிக்க முடியாத மற்ற மாநிலங்களை உதாரணம் காட்டி அவன்லாம் சர்வே எடுத்துட்டான்
பி பீகார் பண்ணி பார்த்தா நான் ரத்து, உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணி விட்டுருச்சு.
பண்ணிருச்சு.
அது முதலமைச்சருடைய ச தீர்மானத்திலேயே சட்டமன்றத்தில் அவர் அதானே சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு மாநில அரசு எடுத்தால் வந்து அதனால் எந்த விதமான ப பலனும் கிடையாது. அப்படி ஒரு சூழல் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. இப்படியான இதில் வந்து நீ வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நீ எடுன்னு சொன்னேன்னா உனக்கு உன் கூறு என்ன
இல்லை ரெண்டுங்க. பாமக அதை கேட்பதற்கான நோக்கம் தங்களுடைய பேர அரசியலுக்கு அந்த சர்வேவில் வரக்கூடிய நம்பர் பயன்படுங்கிறது. அதை கூட ஒரு கட்டத்துல விட்டுறலாம். ஆனா இவனுங்க கேட்கறதுக்கான நோக்கம் அதல்ல. ஏன்னா இதுல ஆனா அவனா கூட விஜய்க்கு தெரியாது.
தெரியாது.
இது டெல்லியிலிருந்து இப்படி கிளப்பி விட சொல்லுது. அதை ரெண்டு விதமா இங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம பேரு ட்ரெண்டில் இருக்கட்டுங்கிறதுக்காக ஒண்ணு பண்றது. ஊடகங்கள் இப்படி ஒரு அறிக்கை வந்துச்சுன்னா அதை வச்சு விவாதம் நடத்துவாங்கல்ல, இதன் மூலமாக அதை மட்டுப்படுத்தலாம்.
ம்
இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு இதுல இருக்கக்கூடிய ரோலை வந்து காப்பாத்தி விடணும்.
காப்பாற்றி விடுறது.
ஏன்னா பாமக இதை திரும்ப திரும்ப சொன்னா உன் கூட்டணியில தானே இருக்கான், அவனை போய் முதல்ல கேளுன்னு கேட்கறாங்கன்னால இவனுங்க அவங்க கூட்டணியில இல்லையே, அதனால இவர்களை ஒரு பி டீமாக பயன்படுத்தி
ம் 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 இந்த ரேவந்த் ரெட்டி வந்து ஐம்பது நாளில் அவர் வந்து சர்வே எடுத்து முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு. இப்போ என்னாச்சு? அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்த சர்வேக்கும் இப்போக்கு பெரிய மாறுபாடு வந்திருக்கு. ஆனால் அன்றைக்கி எடுக்கும்போது நாற்பத்தி ஏழு இருந்துச்சு, இன்றைக்கி நாற்பத்தாறு புள்ளி முப்பத்தஞ்சா மாதிரி இருக்குது. இவ்வளோ தான் பெரிய இந்த வித்தியாசங்கிறது. அன்றைக்கும் பத்து புள்ளி எட்டு தான் முஸ்லீம்கள் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து எடுக்கும்போது. இப்போ எடுக்கும்போது பத்து புள்ளி எட்டு தான் இருக்குது. பெரிய மாற்றமே இல்லை.
இவங்க இவங்க தமிழ்நாட்டில் இவர்கள் கேட்கறதுக்காக ஒரு சர்வேவை எந்த பயனுமே இல்லாம சர்க்கரைன்னு எழுதி நக்கிற மாதிரி எடுத்து வைத்து கொண்டாலும் கூட அதற்கு பிறகும் இவர்கள் ஒன்றிய அரசை நோக்கி எந்த காலத்திலையும் திரும்ப மாட்டாங்க.
என்னத்தை கிழிச்சிட்டாரு இப்போ அதில்?
நம்ம வேணா இவனுங்க என்ன ஆகும்னா இவனுங்க இதை எடுத்து வச்சுட்டு பாமக அதில் நம்பரை வச்சுட்டு ஒரு பேர அரசியலுக்கு இது பண்ணும், அவ்வளவுதான் பண்ண முடியும்.
அவனுக்கு அது புரோஜனம் இருக்குது.
ஆனா இவங்க பண்ண சொல்லுவதோடைய உண்மையான நோக்கம் பாஜகவை இது காப்பாற்றுவது, அதை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும், இவர்களுடைய அஜெண்டாவை வெளிப்படுத்த வேண்டியதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை.
ம் ஆமாம்
இன்னொன்று, நேற்றைக்கு எச்சரின் வெளிநாட்டு பாடகர் அவருடைய ஒரு விழா ஒன்று நடந்துச்சு, ஒய்எம்சிஏன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நான் தான்
அதில் போய் பங்கெடுத்து வந்த ஒரு ரசிகை அதுக்கு ஏன் வந்தேன், அது எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுது. அது ஒரு சாதாரண செய்தி.
ஹெச்ஆரின் வந்து குட் பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு இது. அதனால தான் நான் வந்து எப்படின்னா எனக்கு அவர் எல்லாமே பிடிக்கும். இல்லை, தமிழ் சாங்கை விட மோஸ்ட்டாக இங்கிலீஷ் சாங்ஸ் அந்த மாதிரி தான் நான் கேட்பேன் நான். அதனால தான்.
இதில் செய்தியாக போடுவதற்கான வேல்யூ ஏதாவது இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் பாலிமரில் அதை போடுறான். இதனுடைய ரிப்ளைகளை முழுக்க படித்தோம்னா நாம் தமிழர்காரங்கெல்லாம் வரிசையாக வந்து இதா வந்து திராவிடியா வளர்ப்பு அப்படிங்கிறானுங்க. அந்த பொண்ணு சொல்றது, நான் எனக்கு ஆங்கில பாட்டு பிடிக்கும், எப்படியாவது இதை பார்த்துடணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். எந்த இளையராஜாலேருந்து ரகுமான்லேருந்து அனிருத்லேருந்து யாரு கான்சர்ட் வச்சாலும் இதுதான் நடக்க போகுது. இது வெளிநாட்டு பாடகருங்கனால அதையே அந்த பொண்ணு சொல்லுது. இதனுடைய ரிப்ளைகள், இதுக்கு ஏதாவது அரசியல் பெருமதி இருக்கா?
எந்த பெருமையும் இல்லைங்க.
எதுவுமே கிடையாது.
ம்.
இதை ஒருத்தன் நியூஸ்ல போடுறான். இதனுடைய ரிப்ளைகள்ல முழுக்க வந்து இது திராவிடியான்னு தமிழர்கள், பெரியார் பேத்தி அப்படின்னு சங்கிகள், இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் இது மாதிரி அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத எல்லா செய்திகளிலும் வந்து இதே திரும்ப திரும்ப எந்த குற்றச்செய்தி, பெண்கள் தொடர்பான குற்றச்செய்தி எது வந்தாலும் நீங்க ரிப்ளைல போய் பாருங்களேன், இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும் தொடர்ச்சியா அதை செய்யும்.
ம். என்ன எட்சரி. ம். பெரியார் பேத்தி.
இவங்களுடைய மனநிலையே எந்த லட்சணத்தில் இருக்கிறது? இது ஏன் இவனுங்களுக்கு மட்டும் தோணுது?
ம்.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறதுலேயே கட்டமைப்பு ரீதியாக மிகப்பெரிய கட்சி, உறுப்பினர்கள் அதிகம் கொண்ட கட்சி, நிர்வாகிகள் அதிகம் கொண்ட கட்சி திமுகவும் அதிமுகவும். இவங்க மக்கள்கிட்ட மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவர்கள்ட்ட ஓட்டு வாங்க வேண்டிய தேவை இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கட்சியும் இது மாதிரி அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத செய்திகள் எல்லாம் போய் கடிச்சு வைக்கிறது வேலையா வச்சுக்கிறதே கிடையாது.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் இதை தவிர எத்தனையோ கட்சி கட்சிகள் இருக்கு. இவனுங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கவட்டைக்குள்ளேயே சுத்துற புத்தி வந்து வாச்சிருக்கு.
ம். அதான்.
இவனுங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் எந்த காலத்திலையும் நமக்கு ஓட்டு வாங்கி ஜெயிப்பது நோக்கமும் கிடையாது, இதுவும் கிடையாது. வன்மத்தை கக்குவது, வகுத்தெரிச்சலை கழிஞ்சு வச்சுக்கிறதா இங்க வேலையாவே இருக்கு.
இல்லை, குறிப்பாக உங்க தோழர் ஓவியா வந்து ஒரு பேசியிருக்காங்க, பெரியார் இல்லை என்றால் நான் பிறந்திருக்க மாட்டேன்னு. அதை வந்து அந்த யூடியூப் சேனலுக்காரன் வந்து தம்ப்நெயிலாக வச்சுருக்கான். அவன் வந்து தம்ப்நெயிலாக வச்சுருக்கான்னா அந்த அம்மா சொல்ல வர்றது என்னன்னா, பெண் குழந்தைகள், பெண் சிசுக்கள் வந்து கொல்லப்பட்டு இருந்தாங்க பெரியார் மாதிரியான ஆட்களுடைய அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே பேசியிருப்பாங்க போல். ஆனால் இதை எடுத்துக்கொண்டும் வந்து பெரியார் பேத்தி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு நக்கல் இருக்குல்ல. இந்த இது இவங்களுடைய இது வந்து எல்லாமே கடைசியில் வந்து அதிலே தான் இருக்கே தவிர புத்தி வேறு எதுலையுமே தாண்டி போகிறது இல்லை. எப்படி ஒரு செய்தி வந்தாலும் சரி, சென்னையில் ஒரு ஒரு புகழ்பெற்ற ஒரு பாடகர் இங்கே வந்து பாடியிருக்காரு, நிகழ்ச்சி நடத்திட்டு போயிருக்காருங்கிறது ஒரு செய்தி. அந்த செய்திக்குள்ளே போய் நீ வந்து இதெல்லாம் பற்றி இப்போ பேசுனேன்னா அப்போ புத்தி எப்படி இருக்குது?
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.